தண்ணீர் குடிப்பதால் உடல் எடை குறையுமா என்பது பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கு பல பேருக்கும் இருக்கும் ஒரு பிரச்சனை உடல் எடை. உடல் எடை அதிகரிக்கும் பொழுது பல நோய்களும் வந்து ஒட்டிக்கொள்கிறது. அப்படி உடல் எடை குறைக்க நினைப்போர் அனைவருக்கும் இருக்கும் ஒரு சந்தேகம், தண்ணீர் அதிகமாக குடிப்பதால் உடல் எடை குறையுமா என்பது. அவரவர் உடலின் தன்மைக்கேற்ப தண்ணீர் குடிக்கும் அளவு மாறுபடும். அதிக அளவு தண்ணீர் குடிப்பதால் எடை குறைந்து விடாது. நிறைய தண்ணீரும் குடித்துக்கொண்டு கூடவே அரிசி உணவை குறைத்து காய்கறி பழங்களை அதிகம் எடுத்துக்கொண்டு கலோரி குறைவான உணவுகளை சாப்பிட்டு வந்தால் உடல் எடை குறையலாம். பொதுவாக வெயில் காலத்தில் அதிக தண்ணீர் குடிக்க வேண்டும். தினமும் காலையில் கிரீன் டீயுடன் தொடங்குவது உடல் எடை குறைப்பதற்கான நல்ல வழிமுறை. வியர்வை வழியே உடலின் நீர் வெளியேறுவதால் அதை ஈடுகட்ட அடிக்கடி தண்ணீர் குடிக்க வேண்டியது அவசியம். வெயில் இல்லாத மற்ற நாட்களில் வியர்வை அதிகம் இருக்காது, உடலின் தண்ணீர் சத்திலும் இழப்பு இருக்காது. அதனால் அதிக தண்ணீர் குடித்தால் சிறுநீரின் அளவும் அதிகரிக்கும். அதிக தண்ணீர் குடிப்பது என்பது ஆரோக்கியமான சிறுநீரகங்கள் மற்றும் இதயம் கொண்டவர்களுக்கு மட்டும் சரி, அவர்களுக்கு ஒன்றும் ஆகாது. சிறுநீரகம் பழுதடைந்திருந்தாலோ, சுவாச பிரச்சனை இருந்தாலோ, கல்லீரல் அல்லது இதய கோளாறு இருந்தாலோ அதிக அளவு தண்ணீரானது உடலுக்குள்ளேயே தங்கி வெளியேற முடியாமல் போகும். அந்த நிலையை ஃப்ளூயிட் ஓவர்லோட் என்கிறோம். சிறுநீரக பிரச்சனை உள்ளவர்கள் நாளொன்றுக்கு ஒன்றரை முதல் இரண்டு லிட்டர் வரையிலும், இதய கோளாறு இருப்பவர்கள் ஒரு லிட்டர் மட்டுமே தண்ணீர் குடிக்க அனுமதிக்கப்படுவார்கள். எனவே அவர்கள் மட்டும் குடிக்கிற தண்ணீரின் அளவில் கவனம் செலுத்தினால் போதும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.